Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து சமையல் வேலையெல்லாம் ஈஸியாக செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு புளி பேஸ்ட்டு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து புளி பேஸ்ட்டு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த சம்மரில் வந்து கிச்சனில் வேலை செய்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அங்கே போய் வந்து வேலையை நம்ம பெரும்பாலும் குறைச்சிக்கணும். அதுக்காக தான் நான் புளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டா டக்குன்னு நம்ம போய் வேலை செஞ்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், அதுக்காக தான் புளி பேஸ்ட்டு ரெடி பண்ணுறேன். நான் ஒரு அரை கிலோ புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து புது புளியாகவும் இருக்கலாம், பழைய புளியாகவும் இருக்கலாம். இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ரசத்துக்கோ இல்லை புளி குழம்புக்கோ அப்பப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டா போதும். இல்லாட்டினா நம்ம வந்து அதை ஊற வச்சுக்கிட்டு கரைச்சிக்கிட்டு ரொம்ப தொந்தரவு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம வேலை ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் அரை கிலோ புளிக்கு 1.25 லிட்ரு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது ஒரு ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். நல்லா அப்போ தான் புளி பேஸ்ட்டு நல்லா வேகும். வெந்து நமக்கு பேஸ்ட்டு நிறையா கிடைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, மசிஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு கரண்டியால் அப்படி மசிச்சு விடலாம். இப்படி கடைஞ்சி விடும்போது நமக்கு நிறைய புளி பேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் இப்படி அமுக்கும்போது சக்கை மட்டும் தனியாக வந்துடும். நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்படி கடையும் போது பாருங்கள், நிறைய பேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்படி அழுத்தி கொடுத்துக்கலாம். பாருங்கள், முன்ன தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ பாருங்கள் கொல கொலன்னு இருக்குது. பேஸ்டெல்லாம் நல்லா இறங்கி இருக்குது. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஒரு கரண்டி பக்கமாக ஊற்றி நம்ம வந்து கரண்டியால் அழுத்தி கொடுக்கலாம். இப்படி அழுத்தி கொடுக்கும்போது பேஸ்ட் வந்து அடியில் போயிடும், சக்கை மட்டும் மேலே இருக்கும். அப்புறம் நல்லா அழுத்தி கொடுக்கலாம். இப்படி கிளறி கிளறி கொடுக்கும்போது பேஸ்ட்டும் வந்து நமக்கு நிறையா கிடைக்கும். பாருங்கள், சக்கை மட்டும்தான் வருது, பேஸ்டெல்லாம் கீழே இறங்கிருச்சு. இந்த சக்கையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம், இது தேவைப்படும் பின்னாடி. இதிலிருந்து நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
அதே குக்கர்லேயே போட்டுக்கலாம். திரும்ப சுடு தண்ணி ஊற்றி நம்ம திரும்ப அதை ஹீட் பண்ணி நம்ம தயார் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த இது வேணும். திரும்ப பாருங்கள், நான் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். இப்படியே செஞ்சு எல்லா பேஸ்ட்டையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு சக்கையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நான் எடுத்துட்டேன். இந்த சக்கையை வந்து அதே குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். இப்படி அழுத்தி கொடுக்கும்போது நமக்கு பேஸ்ட் நிறையா கிடைக்கும். பாருங்கள், இந்த திப்பியெல்லாம் அதே குக்கரில் போட்டுக்கிறேன். பாருங்கள், நமக்கு இவ்வளோ திப்பி கிடச்சிருக்கு. இதை வந்து திரும்ப ஒரு டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றி அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம புளி பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இது கெட்டு போகாத இருக்கிறதுக்கு இதில் ஒரு கல்லுப்பு வந்து ஒரு 100 மில்லி அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம், 100 கிராம் அளவுக்கு. பாருங்கள், நம்மளுடைய புளி பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இது 6 மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரீசரில் வச்சா கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு வந்து நம்ம கிச்சனில் அவதிப்பட வேண்டாம். ஈஸியான மெத்தட் இது. பிடிச்ச
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய் பாய்.